இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஆட்டத்திற்கு முக்கிய வீரருக்கு தூண்டில் போட்ட CSK அணி. இப்படியாப்பட்ட ஒரு ட்விஸ்ட்டு தாங்க CSK கிட்ட இருந்து நாம் எதிர்பார்த்தோம். ஸோ முக்கிய வீரரை தூக்கிட்டு முக்கிய வீரரை உள்ளே கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு தல தோனி அவர்களும் CSK நிர்வாகமும் முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ யார் அந்த முக்கியமான வீரர், யாருக்கு தான் CSK அணி தூண்டில் போட்டிருக்காங்க அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குங்க. ஸோ அந்த வீரர் பார்த்தீங்கன்னா கடைசி ரெண்டு போட்டியில் வந்து சும்மா வேறு மாதிரியான ஒரு ஆட்டத்தை வந்து ஆடி கொடுத்துருக்காரு. அவரை தாங்க CSK அணி தூண்டில் போட போகிறாங்க. ஸோ ஐபிஎல் நிர்வாகம் கடைசியாக ஒரு ஒரு வாய்ப்பு வந்து கொடுத்தாங்க. என்ன வாய்ப்புன்னு பார்த்தோன்னா, அந்த தடைக்கு பிறகு மீண்டும் ஐபிஎல் போட்டிகள் தொடங்கப்பட்டது. ஸோ அந்த ஐபிஎல் போட்டிகள் இரண்டாம் பாதை தொடங்குவதற்கு முன்பு இந்த இரண்டாம் பாதையில் தக்க வைக்கப்படும் வீரர்கள் வந்து ஸோ ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக உள்ளே கொண்டு வரும் வீரர்கள் யாருமே வந்து தக்க வைக்கப்படாத வீரர்களாக அறிவிக்கப்படும் சொல்லிட்டு பிசிசிஐ வந்து ஒரு அதிகாரப்பூர்வ தகவலை வந்து ஐபிஎல் நிர்வாகத்துக்கு சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வீரர்களை இரண்டாயிரத்தி இருபத்தாறு டீமில் வந்து ரிட்டர்ன் பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப கஷ்டம். உங்களால் முடிஞ்சால் நீங்கள் ஆக்ஷன் எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. இந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி CSK அணி கடைசி நொடியில் வந்து ஆடி யார் யாரெல்லாம் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்களோ அந்த பிளேயரை எல்லாரையுமே CSK அணி தூக்க திட்டம் போட்டிருக்காங்க. ஸோ அதுதான் வந்து CSK செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மூவ்னு கூட நம்ம சொல்லலாம். இப்போ CSK உடைய பிளான் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த லாஸ்ட் மினிட்ல எந்தெந்த பிளேயர் ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக வந்து எந்தெந்த டீம் உள்ளே கொண்டு வந்தாங்களோ அந்தந்த டீமில் எந்தெந்த வீரர்கள் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்களோ ஸோ அவங்கள மட்டுமே பர்டிகுலர்லி CSK அணி டார்கெட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. ஜானி பேர்ஸ்டோ மும்பை இந்தியன்ஸ் வந்து சடனாக எடுத்துகிட்டு வந்தாங்க. கடைசி இரண்டு போட்டிகளில் வந்து அவர் பிளேயிங் லெவலில் இடம் பிடிச்சார். இடம் பிடிச்சதுக்கப்புறம் அவருடைய ஆட்டமே வேறு மாதிரி இருக்குங்க. எலிமினேட்டில் செம்மையாக ஆடினாருங்க, நாற்பது ரன் பக்கம் அடித்தாருங்க. ஸோ அதே மாதிரி குவாலிஃபை டூவில் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரியான ஆட்டத்தை ஆடினாருங்க. அவருடைய அந்த இன்டென்ட் அப்ரோச் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்குங்க. ஸோ அக்ரெசிவான இன்டென்ட், பவர் பிளேயில் ஓப்பனிங் வந்தாருன்னா சும்மா வேறு மாதிரியான ஆட்டத்தை கொடுக்குறாரு. ரெண்டு போட்டியுமே மும்பைக்கு வந்து அற்புதமான தொடக்கத்தை கொடுத்து ஒரு அற்புதமான ஸ்கோர் போகிறதுக்கு ஒரு முக்கியமான வீரராக வந்து ஜானி பேர்ஸ்டோ அவர்கள் இருந்தார். ஸோ அதனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு சீசனில் CSK அணி அவரை எடுக்கிறதுக்கான வே வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதே மாதிரி சவுத் ஆப்பிரிக்கா டி டுவெண்ட்டியில் அவர் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு அங்கே தான் வந்து ஆடிட்டு இருக்காரு. ஸோ அந்த ஒரு மூவ் தான் CSK அணிக்கு மிகப்பெரிய ஒரு இதை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அதனால தான் அவரை வந்து டார்கெட் பண்ணலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ருத்ராஜ் கெய்க்வாட்டுடைய ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு ஜானி பேர்ஸ்டோ வந்து எடுத்துகிட்டு வர போகிறாங்க, டேவில் பிரேவிஸ் எடுத்துகிட்டு வர போகிறாங்க அப்படின்னு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்தோம். பட் லாஸ்ட் மினிட்ல பார்த்தீங்கன்னா அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஆயுஷ் மேத்தாவை உள்ளே கொண்டு வந்தாங்க. ஸோ அதனால தான் நம்ம ஜானி பேர்ஸ்டோவை CSK அணி உள்ளே எடுத்துகிட்டு வராமல் போனதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ அதே மாதிரி மும்பை இந்தியன்ஸில் வந்து லாஸ்ட் மினிட்ல will Jackson வெளியே போனார். அதே மாதிரி அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக உள்ளே யார் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்றத நினச்சிட்டு இருந்த டைமில் தான் ஜானி பேர்ஸ்டோ ஒரு இப்போ கரெக்டான பிக்காக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவுண்டர் கிரிக்கெட்லேருந்து அவசர அவசரமாக மும்பை இந்தியன்ஸ் வந்து அவரை இறக்குனாங்க. இறக்குன உடனே அவருடைய ஆட்டமே வேறு மாதிரி இருந்துச்சு. நல்லா தாங்க ஸ்டார்ட் கொடுத்தாரு. ஸோ நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னும் போது ஸோ அதை யாராலையுமே வந்து மறக்க முடியாது, அவரை ரிட்டர்ன் பண்ண முடியாது. அதுதான் ஒரே ஒரு ஆப்ஷன். ஸோ அதனால் மும்பை இந்தியன்ஸ் அவரை வந்து வெளியே விட போகிறாங்க. ஆக்ஷனில் வந்து CSK அவரை வந்து தூண்டில் போட போகிறாங்க. ஸோ அவருக்குன்னு ஒரு பட்ஜெட்டை ஒதுக்க போகிறாங்க.
முக்கிய வீரரை வந்து வெளியே தூக்க போகிறாங்க. ஸோ இந்த ஒரு எதிர்பார்ப்பு CSK கிட்ட இருந்து ரசிகர்கள் எதிர்பார்த்த ஒரு அற்புதமான மூணு கூட சொல்லலாம். அவரை எல்லோ ஜெர்சியில் அந்த பிதாமகன் பிதாமகன் சொல்லிட்டு அவரை வந்து எல்லாருமே ட்ரோல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படி அவரை பார்க்கும்போது பிதாமகனை பார்க்கும்போது பார்க்குற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் அவரையும் நம்ம விக்ரமையும் சேர்த்து ட்ரோல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. சேம் அப்படியே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து CSK அணி பிதாமகனை நம்ம சென்னைக்கு எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு டிசிஷன் வந்து எடுத்திருக்காங்க. ஜானி பேர்ஸ்டோவை CSK அணி தூண்டில் போடுவதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன? ஸோ அதே மாதிரி ஜானி பேர்ஸ்டோ CSK அணிக்கு வந்தால் அந்த ஓப்பனிங்கில் எப்படியான ஒரு இன்டென்ட்டை வந்து இருக்க போகுது அப்படின்றது நம்ம பார்க்கணும். அதே மாதிரி CSK அணி பொறுத்த வரைக்கும் அந்த லெஃப்ட் ரைட் அந்த காம்பினேஷனோட தான் வந்து களமிறங்க போவாங்க. ஸோ ஜானி பேர்ஸ்டோவும் ஆயுஷ் மெத்தேவும் கரெக்டாக இருப்பாங்களா அப்படின்றது ஒரு கேள்வியாக தான் இருக்குது. ஸோ டெவன் கான்வேவும் லாஸ்ட் போட்டியில் நல்லா ஸ்டார்ட் கொடுத்துருக்காரு அப்படின்னும் போது ஸோ மேபி ஜானி பேர்ஸ்டோவை பேக்கப் ஓப்பனராக எடுத்து வைக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட பிளானோட தான் வரப்போகிறாங்க. ஸோ ஜானி பேர்ஸ்டோ CSK அணிக்கு வந்தால் எப்படி இருக்கும்? ஸோ அவருக்கு வந்த உடனே அவருக்கு எந்த மாதிரியான பொசிஷனை CSK அணி கொடுப்பாங்க, CSK அணி இவரை மினி ஆக்ஷனில் எடுப்பாங்களா அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குது. ஸோ எடுக்கிறாங்களா இல்லையா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைக்கு இறுதி போட்டிங்க. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஐபிஎல் சீசனுக்கான இறுதிப் போட்டி இன்னைக்கு நடக்க போகுது. ஸோ பஞ்சாப் அணியும் ஆர்சிபி அணியும் மோத போகிறாங்க. இந்த ஒரு எதிர்பார்ப்பை தாங்க எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு இரண்டு வெவ்வேறு புதிய அணிகள் வந்து இறுதிப் போட்டிக்கு வந்திருக்காங்க. ஸோ இதுதாங்க எல்லாருமே எதிர்பார்த்தது. ஸோ ரசிகர்கள் எல்லாருமே வந்து ஆர்சிபி ஜெயிக்கணும், பஞ்சாப் ஜெயிக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா ரெண்டு டீமுடைய பதினெட்டு ஆண்டுகள் கனவுங்க. ஸோ யார் அடித்தாலுமே அவங்க புதிய அணியாக தான் இருக்க போகிறாங்க. பட் இருந்தாலுமே ஒரு பக்கம் பஞ்சாப் ரசிகர்கள், இன்னொரு பக்கம் ஆர்சிபி ரசிகர்கள், ரெண்டு பேருக்குமே ஏக்கங்கள் இருக்குது. ஸோ யார் அடித்தாலுமே சந்தோஷமாக இருக்கும். பட் இருந்தாலுமே எந்த டீம் லூஸ் ஆகுதோ கண்டிப்பாக அந்த ரசிகர்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றமாக இருக்கும். ஸோ அதனால் நாம் இன்றைக்கி நடக்கக்கூடிய போட்டி டூ ஆர் டை போட்டியாக இருக்க போகுது. யார் அடித்தாலுமே சந்தோஷமாக இருக்க போகுதே தவிர வருத்தமாகவும் இருக்க போகுது. ஆர்சிபி உடைய நீண்ட நாள் கனவு, விராட் கோலியுடைய கனவு, பஞ்சாபுடைய கனவும், ஸ்ரேயஸ் ஐயர் புதுசாக வந்தார், கேப்டன்சி எடுத்தார் இந்த சீசன். ஒரு அற்புதமான ஒரு கேப்டன்ஷிப் பண்ணி அவங்களோட டீமை கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு பிறகு இறுதிப் போட்டிக்கு கொண்டு வந்திருக்காரு அப்படின்னும் போது ஸோ எந்த அளவுக்கு தரமான கேப்டன்ஷிப் பண்ணியிருக்காரு அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியுது. ஸோ அவருடைய தலைமையில் கோப்பி அடித்தாங்க அப்படின்ற பட்சத்தில் இரண்டாவது முறையாக இரண்டாவது அணிக்காக கோப்பையை வென்று கொடுத்த ஒரு அற்புதமான கேப்டன்ற ஒரு வரலாற்று சாதனையை நம்ம ஸ்ரேயஸ் ஐயர் அவர்கள் வந்து இடம் பிடிப்பார் அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ இன்றைக்கி நடக்கக்கூடிய இறுதிப் போட்டிக்கான ஆர்சிபி அணியின் பிளேயிங் லெவன் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தோம்னா கண்டிப்பாக நிறைய மாற்றத்தோடலாம் களமிறங்க போகிறது இல்லைங்க. ஸோ முன்ன குவாலிஃபை போட்டியில் எந்த மாதிரியான பிளேயிங் லெவனோட வந்தாங்களோ ஸோ அதே பிளேயிங் லெவனோட தான் களமிறங்க போகிறாங்க. ஒரு முக்கியமான ஒரு பிளேயரோட நல்லா வந்து எடுக்க போகிறாங்க. டிம் டேவிட் வேறு இன்ஜுரி இருக்குது. ஸோ அவரை வந்து உள்ளே எடுத்துகிட்டு வருவாங்க அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகளை வந்து சந்திக்க வேண்டியதாக இருக்குது. So last match playing eleven அப்படியே சேம் எடுத்துகிட்டு வர போகிறாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அகமதாபாத்தில் நடக்க போகுது.
ஸோ டாஸ் வின் பண்ணுறது ரொம்ப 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 முக்கியமான விஷயங்க. ஸோ எந்த அணி டாஸை வெற்றி பெறாங்களோ அவங்களுக்கான பாதை பிரகாசமாக இருக்க போகுது. ஸோ ஆர்சிபியுடைய பிளேயிங் லெவன் எப்படி இருக்க போகுது, ஸோ அதே மாதிரி மாற்றத்தோடு இல்லாமல் சேம் ஸ்குவாடோட வந்தால் நல்லா இருக்குமா அப்படின்றத பற்றி உங்களுக்கு கருத்து சொல்லுங்கள். ஸோ அதே மாதிரி பஞ்சாபுடைய ஸ்குவாடும் எப்படி இருக்க போகுது அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. ஏன்னா மும்பை கிட்ட வேறு மாதிரியான ஒரு ஆட்டத்தை ஆடிட்டு வந்துட்டு இருக்காங்க, அற்புதமான சேஸோட வந்திருக்காங்க அப்படின்னும் போது ஸோ கண்டிப்பாக ஆர்சிபி அணியும் அதுக்கு ஈக்குவலாக தான் இருப்பாங்க, பஞ்சாப் அணியும் அதுக்கு ஈக்குவலாக தான் இருப்பாங்க. ஏன்னா முன்ன போட்டி அகமதாபாத்தில் நடந்ததுனால ஃபைனல் வந்து அதே கிரவுண்டில் நடக்கிறதுனால ஸோ பஞ்சாப் அணிக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குங்க. ஏன்னா பஞ்சாப் அணி அங்கே எல்லாம் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ நல்லா இருக்குது. ஸோ அவங்களுடைய அப்ரோச்சும் நல்லா இருக்குது. ஸோ அவங்களுடைய சேசிங் வந்து அற்புதம் வின் பண்ணியிருக்காங்க. டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் வந்து அடித்து வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னும் போது இறுதிப் போட்டியில் ஆர்சிபி அணி எவ்வளோ ரன் அடித்தாலுமே அதை அடிக்கிற அளவுக்கு கே குவாலிட்டி வந்து பஞ்சாப் டீம் கிட்ட இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ ஆர்சிபி அணி டாஸ் வின் பண்ணால் பேட்டிங் எடுக்க போகிறாங்களா இல்லை வந்து பவுலிங் போட போகிறாங்களா அப்படின்றது நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த ஒரு டிசிஷன் தான் மிக மிக முக்கியமான விஷயமா இருக்க போகுது. பஞ்சாப் அணி டாஸ் வின் பண்ணால் டேரெக்டாக அவர் வந்து பவுலிங் தாங்க போட போகிறாரு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி ஆர்சிபி அணியின் கேப்டன் ரஜித் பட்டிதாரும் எந்த மாதிரியான பிளானை விட போகிறாரு, டாஸ் வின் பண்ண என்ன பண்ணலாம் அப்படின்றது கண்டிப்பாக அவருடைய மைண்டில் வச்சுருப்பாங்க. ஸோ ஒரு நல்ல வெல் பிளேயோட தான் வர போகிறாங்க. இன்றைக்கி நடக்கக்கூடிய இறுதிப் போட்டியில் யார் கோப்பையை தட்டி தூக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.